அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னன்னு சொன்னால், இலங்கையில் இருக்கக்கூடிய இலங்கை அரசாங்கத்தால் நடாத்தப்படுற கல்வி நிறுவனங்கள்ல ஏடிஐ அட்வான்ஸ் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூட்னு சொல்ற ஸ்லேட்டும் ஒன்று. இது இலங்கை அரசாங்கத்தால முதல் படிவம், அதாவது நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபார்ம் என்ற யூஜிசி ப்ரொசீஜருக்குள் உள்வாங்கப்படாம ஒரு பார்ட் டைம் ஸ்டடீஸ் மற்ற ஃபுல் டைம் ஸ்டடீஸாக வழங்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனமாக இலங்கை அரசாங்கத்தால் நடத்தப்பட்டு வருது. குறிப்பாக இந்த நிறுவனத்தினூடாக நீங்கள் high national diploma in high accounting வேறு வேறு ஃபீல்டுகளில் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஹெச்என்டி என்று சொல்லுவாங்க. அதுதான் இதுக்களால் வழங்கப்படுற அந்த சர்டிஃபிகேஷன் டிகிரி ஹோல்டர்ஸாக இருக்கும். இப்போ அதில் ஹெச்என்டி ஏன்றது டிகிரிக்கு ஈக்குவலாகவும் மற்ற கற்கனர்கள் டிகிரிக்கு ஈக்குவல் இல்லாமலும் ஆனால் ஒரு பெருமதி வாய்ந்த கற்கனர்களாகவும் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த ஏடிஐ என்றது பொதுவாக ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும், குறிப்பாக பார்த்தோம்னா திருகோணமலையில் இருக்குது, அம்பாறை மாவட்டத்தில் இருக்குது, யாழ்ப்பாணத்தில் இருக்குது, இப்படியான இடங்கள்ல இருக்குது. ஒவ்வொரு இடத்துல இருக்கிற ஏடிஐலையும் ஒவ்வொரு விதமான கோர்சஸ் இருக்குது. சில கோர்சஸ் சில ஏடிஐஸில் மட்டும்தான் அவைலபிளாகவும் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த ஏடிஐல போய் நீங்கள் படிச்சுக்கொள்ள முடியும். யாருக்கு இந்த வாய்ப்புன்னு சொன்னால், குறிப்பாக பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இளவல் எடுத்து இந்த முறை ரிசல்ட்ஸ் வந்தாக்கள் உட்பட இதுக்கு முன்னுக்கு ரிசல்ட்ஸ் வந்தாக்களும் அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று ஃபுல் டைமாக நீங்கள் அங்கே ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி Monday to Saturday Monday to Friday படிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பார்ட் டைம் ஸ்டடீஸாகவும் படிக்கலாம். இப்போ ஃபுல் டைமாக படிக்க போறீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க ஃப்ரீ கோர்ஸ் அது. அதே டைமில் பார்ட் டைமாக படிக்க போறீங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன கட்டணம், பாரிய அளவான கட்டணம் இல்லை, ஒரு சிறிய கட்டணத்தை கட்டித்தான் படிக்க வேண்டி இருக்கும். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், நீங்கள் உங்களோட கல்வித்தகமையை உயர்த்தி கொள்றது. குறிப்பாக இதை பார்ட் டைமாக பாவிச்சு கொள்ளையிலும் பிள்ளைகள் ஏற்கனவே எங்கேயாவது ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷனை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே மாதிரி இந்த முறையில் ஒரு ரிசல்ட்ஸ் வந்தார்கள் ஒரு யூனிவர்சிட்டி வாய்ப்பு கிடைக்கலன்னு நினைக்கிறார்கள், இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாகவே நீங்கள் ஒரு டிகிரிக்கு முன்னான ஒரு கோர்ஸை படிக்கிறதுக்கு. அதாவது இப்போ நான் இதில் டிகிரிக்கு முன்னான கோர்ஸ் என்று சொல்றதுன்னு அர்த்தம் என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் இதில் ஹெச்என்டிஏ செய்தீங்கன்னா டிகிரிக்கு ஈக்குவல். ஆனால் இப்போ ஹெச்என்டி இங்கிலீஷ் செய்றீங்க, ஹெச்என்டிஇன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ் செய்றீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது முடிய ஹெச்என்டிஇ முடிய நீங்கள் அதை டாப் அப் செய்து கொள்ளணும் டிகிரியா. அதுக்குரிய ஃபெசிலிட்டியும் ஸ்ரீலங்காவில் அவைலபிளாக இருக்குது. அப்போ இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த விண்ணப்ப படிவம் நேற்று இதெல்லாம் கால் பண்ணப்பட்டிருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எல்லாரும் அப்ளை பண்ண கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.